கூட்டம் போய் போட்டு வச்சிருக்கேன். அன்னைக்கு செத்த கூப்பிட போய்.
Hello friends, JM Tamil Solar Tech கொடுத்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜெயம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 800 வாட்ஸ் BLDC motor ஒரு 70 அடிக்கு போட போகிறேங்க. இங்கே வந்து பார்த்தா திருச்சி, ஓகேங்களா? திருச்சி மாவட்டம். ஆனால் இந்த என்ன ஊர்னா
திருச்சி வயலூர் முருகன் கோயில்.
வயலூர், ஓகேங்களா? முருகன் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேலாடே தண்ணி இருக்குது, ஓகேங்களா? இவர் வந்து ஆயில் அரவங்குறிச்சியா?
அதவத்தூர் சொல்லுங்க. அதவத்தூர்.
அறுபத்தூர், அறுபத்தூர், ஓகேங்களா?
அதவத்தூர்.
அந்த ஊரில் தான் போகிறோங்க. விவசாயம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சினே வருது, ஓகேங்களா? பிளாட் போட்டு எல்லாமே. ஆனால் இவர் விவசாயம் செய்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்முடைய முதன்முறை பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஃபியூச்சர்ல எல்லாம் விவசாயம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வரும். அப்போ வந்து நம்ம போய் தேடுறப்ப ரிஸ்க்காக இருக்கும். இப்போ வந்து விற்கிற வேலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் மோட்டர் வச்சுருக்கிற அப்படி. இங்கே பாருங்கள், ஆயில் மோட்டர் வச்சுருந்தா டீசல் ஊற்றி எடுத்து விட்டுங்கிற அப்படி. அதுக்கு பதிலாக சோலார் போட போகிறாங்க. 800 வாட்ஸ் BLDC motor போட்டு 2 பேனல் 550 வாட்ஸ் 2 பேனல் போட்டு போட்டுக்கணுமே. நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தான் போரு மோட்ரு அங்கே இருக்குது. மேலாடே தண்ணி இருக்குது, இப்போ ஓடும் கண்டிப்பாக. காலையில் இப்போ தான் சூரியன் வருது. அண்ணாவுக்கு தான் போட்டு கொடுக்குறேங்க. வாழை பாருங்கள்.
சரிப்பா சரிப்பா.
ஓகேவா?
ஓகே.
ஆ, வெயில் வெயில் வர வர தான் இன்னும் இதாகும்.
இன்னும் வெயில் வந்துச்சுன்னா நல்லா.
இவ்வளோ நேரத்துக்கு இப்போ எவ்வளோ டைம்?
மணி
7:15 இருக்கும்.
7:15 இருக்குமா? 8 மணிக்கு மேலே போடுங்க.
7:15.
இப்போ தண்ணி வருது பாருங்கள், சூப்பராக மேலே எடுக்கிறனால வருது. இன்னும் ஃபுல்லாக ரெண்டு தண்ணி அப்படியே இப்போ எவ்வளோ பயில் வருதோ ஃபுல்லாக ஊற்றும். ஓகேங்களா? சந்தோஷமா?
சந்தோஷம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 7 மணி 7:15 ஆகுது, ஓகேங்களா? இப்போ லைட் வெளிச்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி சூப்பராக வருது, ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து விவசாயம் பண்ணுறவங்க வந்து பயன்படுத்திக்காங்க. இப்படி ஓகேவாடா?
ஓகேண்ணா.
உன் பேர்?
நம்ம எந்த மோட்டர் வாங்கணும்னு சொல்லுது.
விஷால்.
ஆ, விசாலா?
விஷால்.
ஓகேவா?
ஓகே.
ஆ, கரண்ட்டு சோலார் மூலிமா வருது, ஓகே தானே?
ஓகே.
பாருங்க, இங்கே போட்டு விட்டுங்கிறேங்க. பேனல் போட்டு ஆன் ஆஃப் சுவிட்ச் அடியிலே வச்சுருக்கிறேன். தண்ணி சூப்பராக வருது. அடிச்சு விடுங்க, உள்ள ஏறட்டும். இல்லை கேட்டுமா? ஆனாலா இப்போ சொல்லுங்கள்.
அதாவது எங்களுக்கு கம்ப்ரஸர் போட்டிருந்த முன்னாடி, இப்போ அதோட எங்களுக்கு தண்ணி கொஞ்சம் ஃபுல்லாகவே வருது.
ஆ
திரும்பி மணி 7:30 மணி தான் ஆகுது. இன்னும் 10 மணி ஆச்சுன்னா தண்ணி இன்னும் கொஞ்சம் கூட வரும்னு அண்ணன் சொல்லியிருக்காரு.
சரி சரி, அதிகமாக வரும்.
அதிகமாக வரும்.
ஆ
தண்ணி எங்களுக்கு ஃபுல்லாக இருக்குது. எங்களுக்கு மனசு திருப்தியாக இருக்குங்க.
ஓகேண்ணா.
இது பாருங்க, வெயில் ஏற ஏற எவ்வளோ தண்ணி வருது. போட்டு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது வந்து ரெண்டு பேனல்லே வந்து பார்த்தீங்கன்னா 800 வாட்ஸ், ஒரு 100 அடி வரைக்கும் 120 அடி வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்களுக்கு ஜெயமாஸ். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இது திருச்சி மாவட்டம். பாய். தண்ணி பாருங்கள், ஆயில் மோட்டர் இருக்கு பாருங்கள், அடியில் கம்ப்ரஸர். அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஓகேங்களா?